Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய மதிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியராக இருக்காப்பா? எஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க, என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியர் இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க. இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு அறுபது கலைச்சொற்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நம்ம கொண்டு போகிறது ஒரு சின்ன செஷன் தான், ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் முடிச்சலாம். ஸோ இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கலைச்சொற்கள் இருக்கு. ஆல்ரெடி ஒரு ஐம்பது கலைச்சொற்கள், இப்போ ஒரு அறுபது கலைச்சொற்கள், ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கலைச்சொற்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ் வளர்ச்சித்துறை அப்படின்றது பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அவங்க வெளியிட்டுள்ள இந்த கலைச்சொல் வேட்டை, ஓகே, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பார்த்துருப்போம், இப்போ வந்து ஏழாவது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ முக்கியமான கலைச்சொற்கள்லாம் இருக்குப்பா. ஸோ கண்டிப்பா குரூப் ஃபோர்ல இதுல இருந்து கேள்விகள் அப்படின்றது நம்ம தாராளமா எதிர்பார்க்கலாம், சரிங்களா? கேட்க மாட்டாங்க அப்படின்லாம் யாருமே எதிர்பார்க்காதீங்க. ஓகே, ஆல்ரெடி நம்ம நிறைய படிச்சிருக்கோம். அதோட எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம், அவ்வளவுதானே தவிர்த்து இது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா போன டைமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கு சார், தெரியல அப்படின்னு சொன்னீங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்ல கொடுத்ததால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசாவே இருக்கு. ஸோ டக்கு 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 டக்குன்னு நம்ம வந்து பார்த்துட வேண்டியதான், சரிங்களா? இதற்கான பிடிஎஃப் வந்து கடைசியா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நான் நிறுத்துறேன், மறக்காம அதையும் நீங்க வந்து ஓகே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் அப்படின்றது கம்பல்சரி நான் கொடுக்குறப்ப இந்த வீடியோ கமெண்ட்ல, சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு போடுங்க பார்க்கலாம், சரிங்களா? எஸ், ஓகேப்பா. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்கப்பா என்ன சொல்லிருக்காங்க, டிஸ்க்ளைமர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிஸ்க்ளைமர்னா பொதுவாக என்னப்பா சொல்லுவாங்க, பொறுப்பு துறப்பு. நீங்க எந்த ஒரு டிவி எடுத்துக்கோங்களேன், அந்த டிவி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சொல்லுவாங்க, ஓகே டிஸ்க்ளைமர் போட்டுட்டாங்க. டிஸ்க்ளைமர்னா இதுல நடக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு காமெடிக்காக மட்டும்தான், யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல ஒரு டிஸ்க்ளைமர் போறாங்களே, அந்த டிஸ்க்ளைமர் தான் இது. ரெண்டாவது பாத்தீங்கப்பா அப்டேட்டட். ஓகே, எல்லாமே அப்டேட்டடா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறோம் தெரியுங்களா? அப்டேட்டடுக்கு தமிழ்ல பார்த்தீங்கன்னா இற்றைப்படுத்தப்பட்டது. சீரியஸா புதுசா இருக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு நமக்கே, சரிங்களா? இற்றைப்படுத்தப்பட்டது தான் பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் அப்படின்னு சொல்றாங்க. காப்பிரைட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பதிப்புரிமை அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி பேடன்ட் அப்படின்னா காப்புரிமை, ரொம்ப முக்கியம்பா. காப்பிரைட் அப்படின்னா பார்த்தீங்கன்னா பதிப்புரிமை. இப்போ நம்ம ஏதாவது ஒரு வீடியோ ப்ரொவைட் பண்றோம், ஒரு வீடியோ போறோம், வேற ஏதோ ஒரு சேனல் அதை போட்டாங்கன்னா நம்ம காப்பிரைட் இஷ்யூ இல்ல காப்பிரைட் ஸ்ட்ரைக் அப்படின்றது கொடுக்கலாம் தெரியுங்களா? அதுதான் பார்த்தீங்கன்னா பதிப்புரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பேடன்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா காப்புரிமை அப்படின்னு சொல்றாங்கப்பா. அடுத்த பாருங்க இமிகிரேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குடிவரவு அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, என்னது இமிகிரேஷன் என்பது பார்த்தீங்கன்னா குடிவரவு அப்படின்னு சொல்லிருக்காங்க. எமிகிரேஷன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா குடி அகழ்வு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப இமிகிரேஷன் என்னப்பா வரவு, எமிகிரேஷன் அப்படின்னா அகழ்வு, அகழுது நம்மளை விட்டு அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கோங்க. ஓகே, இமிகிரேஷன் அண்ட் எமிகிரேஷன் அப்படின்றதுக்கான அர்த்தம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்த பாருங்கப்பா பர்சனாலிட்டி.
ஓகே, பர்சனாலிட்டி அப்படின்றது பண்ணா ஆளுமை. அடுத்த கவர்னன்ஸ் அப்படின்றது பண்ணா ஆளுகை. ஓகே, இ கவர்னன்ஸ் அப்படின்றது நம்ம மின் ஆளுகை அப்படின்னு நம்ம படிக்கிறோம் தெரியுங்களா? அதே தான் கவர்னன்ஸ் அப்படின்றது பண்ணா ஆளுகை அப்படின்றது கொடுத்திருக்காங்க. அடுத்த ஒன்பது அகாமடேஷன் அப்படின்னா என்னப்பா? உறைவிடம். இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன கேட்போம்? அங்க அகாமடேஷன் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணீங்களா, அப்ப நாங்க தங்கறதுக்கு எங்களுக்கு இடம் கொடுப்பீங்களா அப்படின்னு தான் பண்ணா நம்ம அகாமடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த பாருங்க பேஸ்லெஸ் அப்படின்றது பண்ணா அடிப்படையற்றது. பேஸ்னால என்னப்பா? ஒரு அடிப்படை, பேஸ்லெஸ்னா அடிப்படையற்றது, அவ்வளவுதான். ஸோ முதல் பத்து வந்து இதுதான். ஓகே, கலைச்சொல் இன்னைக்கு வந்து முதல் பத்து இதுதான். அடுத்த பார்த்தீங்கன்னா கலைச்சொல் வேட்டை. ஓகே, ஸோ பார்ட் எயிட். இந்த பார்ட் எயிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வேர்டு இருக்கு. அந்த பத்து வேர்டு என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ எஸ், ஸோ அப்படியே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கப்பா. ஓகே, கடைசி நேரத்தில் கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்பா. சரிங்களா? ஸோ மொத்தமா வச்சு நீங்க பிரிண்ட் அவுட் கூட போட்டு வச்சு படிங்க. ஸோ இதுல கிட்டத்தட்ட ஒரு அறுபது இருக்குன்னு வச்சுக்கலாம். அதுல ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு நம்மளுக்கு தெரிஞ்ச வேர்டா தான் இருக்கு. மீதி ஒரு இருபத்தஞ்சு தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசா இருக்க மாதிரி இருக்கு. ஆனா அதுவும் நீங்க ரிப்பீட் பண்ணும்போது கண்டிப்பா ஞாபகம் வந்துடும். சரிங்களா? ஒரு சில இங்கிலீஷ் வேர்ட்லாம் படிக்கிறப்போ நம்மளுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கு. சரிங்களா? சரி, ஓகேப்பா. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஓகே, ஏரியல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கப்பா. ஓகே, ஃபர்ஸ்ட் வேற பார்த்தீங்கன்னா ஏரியல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்ப ஏரியல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா காற்றில் உலவுகின்ற அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, காற்றில் உலவுகின்ற. அடுத்து பாருங்க அசாசினேஷன் அப்படின்றது என்னப்பா? அரசியல் கொலை தான் நம்ம என்ன சொல்றோம்? அசாசினேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம், அரசியல் கொலை. அடுத்து பாருங்க, ஓகே, காஸ்டிகேட் அப்படின்றது பார்த்தா குற்றம் கடிதல். ஓகே, காஸ்டிகேட் அப்படின்னா குற்றம் கடிதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது டிஸ்ஹார்டன் அப்படின்றது பண்ணா மனம் உடையிறது. ஓகே, டிஸ் ஹார்ட். ஓகே, நம்ம மனசு என்னது? உடையுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க டிஸ் லொகேட். டிஸ்லொகேட் அப்படின்னா என்னது? தாறுமாறாக்குதல். ஓகே, தாறுமாறு தக்காளி சோறுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி தாறுமாக்குதல் தான் பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்லொகேட் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க எக்ஸ்போஷர். ஓகே, எக்ஸ்போஷர் அப்படின்றது பார்த்தா ஊரறிய செய்தல். ஓகே, எக்ஸ்போஷர்னா ஊரறிய செய்தல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி ஈவன் ஃபுல் அப்படின்றது பார்த்தா நிகழ்வுகள் நிறைந்தது. ஓகே, இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப ஈவன் ஃபுல்லா இருந்துச்சு, அப்படியே எனக்கு வந்து கண்ணில் அப்படியே ஒத்திக்கலான்ற மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ என்ன சொல்றது, அது ஈவன் ஃபுல்லா இருந்துச்சு நம்ம சொல்லுவோம் தெரியுங்களா? அந்த நிகழ்வுகள் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பாருங்க, ஓகே, ஜெனரஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெருந்தகைமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பார்த்தீங்கன்னா நால்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா திருகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹரி அப்படின்றது பார்த்தீங்கன்னா விரைவு, ஹரியப் ஹரியப் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுங்களா? சோ அந்த ஹரியப் தான் இது. ஏன்னா ஹரியப் சொன்னாலே யாரு? நம்ம தலைவர் வடிவேல் தான் ஞாபகம் வருது. சரிங்களா? காவலர் படத்துல வந்து ஹரியப் ஹரியப் சொன்ன மாதிரி அடியே அந்த கறியும் உப்பு எடுத்துட்டு வா, அது நம்ம சீக்கிரம் வந்து பல்லு விளக்க சொல்றாரு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அதுதான் வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு இதை பார்த்த உடனே. சரிங்களா? ஓகேப்பா. அடுத்தது கலைச்சொல் வேட்டை part nine. Okay, so first impartial. Okay, இம்பார்ஷியல்னா என்னப்பா? நடுவு நிலைமை அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதான் இந்த பக்கமும் போகாம அந்த பக்கமும் போகாம இருக்கிற அந்த நடுவு நிலை இருக்கு தெரியுங்களா? அதுதான் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இம்பார்ஷியல் அப்படின்னு சொல்லிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது இன்டிங்குயிஷ்ம இன்டிங்குயிஷபிள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
ஓகே, என்ன சொல்லிருக்காங்க? பாகுபடுத்த ஒண்ணாதது. ஓகே, பாகுபடுத்த ஒண்ணாதது அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதற்கான மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. அடுத்த பாருங்க, yes, okay, laughable. Okay, laugh அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வேர்டு தெரிஞ்சாலே போதுமானதுப்பா. லாஃப்னாலே என்னது? நகைச்சுவை, சிரிக்கிறது அப்படின்னு வருதா? அப்ப நகைத்த நகைக்கத்தக்கது தான் பார்த்தீங்கன்னா நம்ம லாஃபபிள் அப்படின்னு சொல்றோம். அடுத்த பார்த்தீங்கன்னா லேப்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா செய்யாமை அப்படின்ற ஒரு வேர்டு இருக்கு. அடுத்த பாருங்க, எஸ், ஓகே, மான்மெண்டல் அப்படின்றது பண்ணா நினைவு கூறத்தக்கது. ஓகே, நினைவு கூறத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எஸ், இதுல தான் ஒரு சில வேர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாவே இருக்கு. சரிங்களா? எஸ், அடுத்து பாருங்க, மல்டிடியூனஸ். ஓகே, மல்டிடியூனஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எண்ணிரற்றது. ஓகே, எண்ணிரற்றது. ஓகே, மல்டி அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல பாதி மல்டி, அடுத்தது டியூடினஸ் அப்படின்றது. அப்ப மல்டிடியூடனஸ் அப்படின்றது பார்த்தா எண்ணீர் எண்ணீரற்றது அப்படின்னு சொல்லிருக்காங்க. அடுத்தது வந்து பேடன்ட் அப்படின்றது பார்த்தா கல்வி செருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அடுத்தது பேசல் அப்படின்றது பார்த்தா கூர்ந்தாராய்தல். ஓகே, சோ கூர்ந்தாய்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ரேடியன்ஸ் அப்படின்றது பார்த்தா ஒளிருதல். அடுத்த ரிலையன்ஸ் அப்படின்றது பார்த்தா நம்பகத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கப்பா. சரிங்களா? இது ஸ்பெல்லிங் தப்பா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நீங்க தெளிவா அந்த எக்ஸாம்ல பார்த்தோன்னே ஓகே இதுக்கு இதுதான் ஆன்சர் வருது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பா வரக்கூடிய நாட்கள்ல இது நான் எம்சிக்யூ மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டெஸ்ட் மாதிரி வைக்கிறேன். ஏன்னா இதை நம்ம விட்டுறக்கூடாது. சரிங்களா? எம்சிக்யூ மாதிரியும் ஓகே ஒரு விஷயம் கொடுத்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் லேப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ற மாதிரி நான் வந்து உங்களை வந்து ரெடி பண்ண வைக்கிறேன். சரிங்களா? ஸோ மறந்துடாதீங்க. இதற்கான எம்சிக்யூ செஷன் நான் கண்டிப்பா கொண்டு போறேன். ஸோ கூடிய விரைவில். ஓகே ஓகே அடுத்து பாருங்க, சாங்டிமோனஸ் அப்படின்றது பார்த்தா போலி புனித தன்மை அப்படின்னு அர்த்தம். அடுத்த பாருங்க, சீமி அப்படின்றது பார்த்தா இனிமையற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த யூஸ்லெஸ் அப்படின்னா என்னது? பயனற்றது, எந்த ஒரு யூஸுமே இல்லைன்னா யூஸ்லெஸ் அப்படின்னு நம்ம சொல்லல அது. அடுத்த பாருங்க, கிரீன் எய்ட் அப்படின்றது பார்த்தா பொறாமை உணர்வு தான் நம்ம வந்து கிரீன் எய்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது லாஃபிங் ஸ்டாக் அப்படின்றது பார்த்தா எல்லி, ஓகே எல்லி நகையாடத்தக்கது. ஓகே, எல்லி நகையாடத்தக்கது தான் பார்த்தீங்கன்னா லாஃபிங் ஸ்டாக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாருங்க, ஸ்டோனி ஹார்ட் அப்படின்னா என்னப்பா, உனக்கு என்ன கல் மனசா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறோம் தெரியுங்களா? கல் மனம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்டோனி ஹார்ட் அப்படின்ற ஒரு வேர்டுக்கான மீனிங் கொடுத்திருக்காங்க. அடுத்த பாருங்க, டங் டயர்டு அப்படின்றது பாத்தீங்கன்னா பேச்சற்ற நிலை. நம்மளோட டங்க் என்ன ஆயிடுச்சு? டயர்ட் ஆயிடுச்சான், அதனால பேச முடியாது போல இருக்கு டங்கால. அதனால பார்த்தா டங் டயர்டு அப்படின்றது பார்த்தா பேச்சற்ற நிலை அப்படின்ற ஒரு மீனிங்ஃபுல் வேர்டு வந்து நம்மளுக்கு வந்து தராங்க. அடுத்து பாருங்கப்பா, சி சேஞ்ச் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கடல் அளவு மாற்றம். ஓகே, சீனா கடல், சேஞ்ச்னா மாற்றம். அதை என்ன சொல்லிருக்காங்க? கடல் அளவு மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் சொல்றது தெரியுங்களா, ஒரு அறுபது வேர்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல நமக்கு கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வேர்டு வரையும் நம்மளால பார்த்த உடனே போடுற மாதிரி தான் இருக்கு. மீதி இருக்கக்கூடிய ஒரு முப்பது வேர்டு தான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு போற மாதிரி இருக்கு. அதை நீங்க ரெண்டு மூணு டைம் நீங்க படிச்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸியாவே முடிஞ்சிருப்பா. சரிங்களா? அடுத்து பாருங்கப்பா, ஓகே, டவரிங் பேஷன் அப்படின்றது பார்த்தா மலையென பெருகும் ஆவல் திருகு அப்படின்னு அர்த்தம். ஓகே, மலையென பெருகும் ஆவல் திருகு தான் பாத்தீங்கன்னா ஓகே டவரிங் பேஷன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அடுத்த யாமன் சர்வீஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா பயன் நாடாத பெரும் பணி. ஓகே, சர்வீஸ்னாலே பணி. அப்போ கிட்டத்தட்ட பணி வச்சு நீங்க லைட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? பலன் நாடாத பெரும் பணியை தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்த பாருங்கப்பா ஐந்தாவது. ஓகே, ஐந்தாவது லாங் ஹேர்ட். ஓகே, லாங் ஹேர்னா என்னது? நீண்ட முடியை கொண்டவன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, நீள் முடியை கொண்டவன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது love affair. Okay, love affair அப்படின்றது பார்த்தா காதல் விவகாரம். ஓகே, காதல் விவகாரத்தை நம்ம என்ன சொல்றோம்? லவ் அஃபேர் அப்படின்னு நம்ம சொல்றோம். சார் கிளாஸ் எப்போ சார் ஸ்டார்ட் பண்ணீங்க? சர்ப்ரைஸ் கிளாஸ், சர்ப்ரைஸ் கிளாஸ் இதுதானா சார்? இது ஆக்சுவலி சர்ப்ரைஸ் கிளாஸ் கிடையாது, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு நான் வந்து தமிழ்நாடு வெப்சைட்ல போய் பார்க்குறப்ப டக்குன்னு இருந்துச்சு, அதனால உடனடியாக பார்த்தீங்கன்னா இதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன், சரிங்களா? இது சர்ப்ரைஸ் கிளாஸ் இது கிடையாதுப்பா, சரிங்களா? எஸ், ஆக்சுவலி எனக்கே சர்ப்ரைஸ் கிளாஸ் சர்ப்ரைஸாக தான் இருக்கு. ஓகே, எனக்கான ஸ்லாட் அப்படின்றது கிடைக்கல, எல்லா ஸ்லாட்டுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபில் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ பார்ட் ஒன் வீடியோ இருக்குப்பா. ஓகே, ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி ஃபர்ஸ்ட் நான் அதுதான் நான் பார்த்தேன், அதுதான் பார்த்தீங்கன்னா நான் வந்து போட்டுதான். இது வந்து part two video. Okay, maybe இருக்கிற நாட்கள்ல இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு ஸ்லைடு அவங்க கொடுத்திருந்தாலுமே அதுவும் நான் கண்டிப்பா எடுத்துருவேன், சரிங்களா? நான் மறுபடியும் சொல்றேன், எதையுமே நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஒரு சின்ன சின்ன டேட்டாவா இருந்தாலுமே அதை நம்ம படிக்கணும். நாளைக்கு தமிழ்நாடு வளர்ச்சி துறையிலிருந்து இன்னொரு முக்கியமான பிடிஎஃப் நான் வந்து உங்களுக்கு வந்து கொண்டு வர போறேன். கண்டிப்பா யூனிட் நைன் பேஸ் பண்ணி கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி அந்த ஓகே கிளாஸ் அப்படின்றது இருக்க போகுது, சரியா? ஓகேப்பா, சரி நெக்ஸ்ட் பாருங்க. ஓகே, ஆப்ஹோரிசம் அப்படின்றது பார்த்தா முதுமொழி. ஓகே ஓகே ஹாப் ஹாப் ஹோரிசம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முதுமொழி அப்படின்னு சொல்லிருக்காங்க. அலூஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மறைமுகமாக குறிப்பிடுதல். ஓகே, அலிட்ரேஷன் என்பது பார்த்தீங்கன்னா மோனை தொடை அப்படின்னு சொல்லிருக்காங்க. அனஃபோரா அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்தாதின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, அடுத்தது அனாஸ்ட்ராஃபே அப்படின்றது பார்த்தீங்கன்னா சொல் வரிசைகளை தலைகீழாக மாற்றி கூறுவது, சொல் வரிசைகளை தலைகீழாக மாற்றி கூறுவது அப்படின்ற ஒரு மீனிங் இருக்கு. எஸ், ஓகே, அடுத்தது ஆலிகரி அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உருவக கதை, உருவகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அடுத்தது ஓகே ஆம்பிபோலோஜியா. ஓகே, ஆம்பிபோலோஜியா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓகே இரட்டர மொழிதல். ஓகே, சிலேடை அணின்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா ஆம்பிபோலோஜியா அப்படின்னு சொல்லிருக்காங்க. எஸ், அடுத்த பாருங்க அனாகோசோனிஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லணி. ஓகே, இல்ல என்னன்றதே நம்மளுக்கு வந்து புதுசா இருக்கு எனக்கு, சரிங்களா? ஓகே, அனாகோயன்சிஸ் அப்படின்றது, சரிங்களா? ஸோ தப்பா ரைட்டா விடுங்க, சரிங்களா? ஸோ நமக்கு வந்து இதுக்கு இதுதான் மீனிங், அவ்வளவுதான். ஓகே, ஆல்ரெடி நம்ம இந்த மூணுமே பார்த்துட்டோம்ப்பா. அடுத்த பார்த்தா பாம்பாஸ்ட் அப்படின்றது பார்த்தா ஆரவார மொழி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, பாம்பாஸ்ட் அப்படின்றது பார்த்தா ஆரவார மொழி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது ஓகே சீரா அப்படின்றது பார்த்தீங்கன்னா கவிதையின் இயற்கையான ஒலி நிறுத்தத்தை சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்த பாருங்க எபிதட் அப்படின்றது பார்த்தா அடைமொழின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஓகே ஈக்குவொகேஷன் அப்படின்றது பார்த்தா ஒரு சொல் பன்மொழி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹைப்பர்போல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உயர்வு நவிற்சி அணி. அயனின்றது ஓகே ஒரு முடந்தொடை. அடுத்தது லிட்டோடஸ் அப்படின்றது பார்த்தா ஒரு குறைவு நவிற்சி, அதாவது உயர்வு நவிற்சி, இது வந்து குறைவு நவிற்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரெண்டுத்துக்கும் ஈக்குவலேட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஈஸியா ஆன்சர் தெரிஞ்சிருப்பா. ஓகே மக்களே, ஸோ பத்து இருக்கு, சரிங்களா? ஸோ பத்து கலைச்சொல்லுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எத்தனை கலைச்சொல் பார்த்திருக்கோம்? அறுபது கலைச்சொற்கள் அப்படின்றது பார்த்திருக்கோம், சரிங்களா? இந்த அறுபது கலைச்சொல்லுமே நான் வந்து கண்டிப்பா நம்மளோட குரூப்ல போடுறேன். ஸோ மறக்காம பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி நான் வைக்கிறேன், சரிங்களா? அந்த டெஸ்ட்ல ஓகே ஒரு நாள் வந்து இந்த இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் இருக்கு தெரியுங்களா? ஸோ அதோட எம்சிக்யூ ஓரியன்டா இருக்கக்கூடிய கிளாஸஸ் அப்படின்றத நம்ம வந்து வரக்கூடிய நாட்களையும் நம்ம வந்து பார்க்க தான் போறோம், சரிங்களா? ஸோ கிளியராப்பா?
இதுல இருந்து எவ்வளவு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம்? ஓகே, புக் சார் நம்ம புக்ல இருந்து கேட்க மாட்டாங்க, நம்ம புக்ல இருந்தே கேட்பாங்கப்பா. அதான் சொல்றேன் தெரியுங்களா, இது நம்மளோட கவர்மெண்ட் சைட்ல இருந்தே விட்டுருக்காங்கப்பா, இது நம்மளோட கவர்மெண்ட் சைட்ல இருந்தே விட்டுருக்காங்க. அப்ப இதையும் நம்ம படிச்சுதான் ஆகணும், சரிங்களா? எல்லாமே நூறு சதவீதம் நம்ம புக்ல இருந்து தான் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கன்ஃபர்மேஷன் நம்மளால கொடுக்க முடியாது. ஈவன் பார்த்தா Group four கூட நீங்க எடுத்துக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி புக்ல இருந்து நிறைய கேட்டாலுமே புக்கை தாண்டி நம்ம ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் படிச்சு தான் பார்க்கணும். ஏன்னா நிலவரம் அப்படி ஆயிடுச்சு, சரிங்களா? காம்படிஷன் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ புக்கை எல்லாமே கரைச்சு குடிச்சிட்டு ரெடியா உட்காந்துட்டு இருக்காங்க. ஓகே, அப்படியே எக்ஸாம்ல போயிட்டு வாமிட் பண்றதுக்கு, சரிங்களா? பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளோட கவர்மெண்ட் சைட்ல இருந்து வைப்பாங்கப்பா, சரிங்களா? அதனால நம்ம புக்குக்கு வெளியில இருந்து கொஞ்சம் படிச்சுதான் ஆகணும். ஏன்னா நம்ம தமிழ்நாடு அரசு தான் வெளியிட்டு இருக்காங்க, நமக்கு வேலை கொடுக்கறது அவங்க தான், சரிங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கலைச்சொற்கள் வேட்டை, அதாவது சிலபஸே இதான் சொல்லிருக்காங்க கலைச்சொற்கள்னு. அப்ப அதே கலைச்சொல் வேட்டை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்கான். அப்ப கண்டிப்பா இதுல இருந்து கேள்விகள் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம், எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரிங்களா? அதுதான் நான் சொல்றேன், எதுவுமே விட வேண்டாம் நான் சொல்றேன். ஓகே, இது வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுதா சொல்லுங்க பார்க்கலாம். செஷன் எடுத்தே பதி பத்து நிமிஷம் தான் ஆகுது எக்ஸாக்டா சொல்ல போனா. அப்ப பத்து நிமிஷத்துல நம்ம அறுபது கலைச்சொல் அப்படின்றது நம்ம பார்த்துட்டோம். ஓகே, இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க, இதுல ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் தெரியுங்களா, ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து ஒரு நாற்பது கேள்வி கூட உங்களுக்கு வந்து இதுல தெரியிற மாதிரி கூட ஆன்சர் இருக்கும். மீதி ஒரு இருபது மட்டும் தான் என்ன பண்ணுவோம், நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ற மாதிரி இருக்கும். அப்ப ஆல்ரெடி நம்ம என்னப்பா ஒரு ஐம்பது போட்டோம், இப்போ ஒரு அறுபது, ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி பத்து கலைச்சொற்கள் அப்படின்றது அரசு தரப்புல இருந்தே அவன் கொடுத்துட்டான். அதை உட்காந்து படிங்கன்னு நான் சொல்றேன். அதை உட்காந்து நீங்க படிங்க, மனப்பாடம் பண்ணாதீங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்க ஓட்டுனீங்கனாலே போதுமானது. ஈஸியா நம்மளால என்ன பண்ண முடியும், இதுக்கு இது வராது அப்படின்னு சொல்லிட்டு எலிமினேஷன் மெத்தட்லயே நம்மளால ட்ரை பண்ண முடியும். என்ன நம்மளுக்கு குழப்பறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடம் தான் குழப்பம். காப்பி ரைட்டு, பேடன்ட், எங்க வந்து பதிப்புரிமை வரும், எங்க வந்து காப்புரிமை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப காப்பி ரைட்னா என்னது, இப்ப சினிமாக்கெல்லாம் காப்பி ரைட் கொடுக்குறாங்க தெரியுங்களா? அப்ப நம்ம வந்து பதிவு செய்யணும். ஓகே, பதிவு செய்யலைன்னா யார் வேணா நம்மளுக்கு வந்து காப்பி ரைட் இஷ்யூ கொடுக்கலாம். நீங்க நிறைய டேரக்டர்ஸ் பார்த்திருப்பீங்க, என்னோட கதை இது, என்னோட கதையை அவங்க திருடிட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்க தெரியுங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணல, பதிவு பண்ணிருக்க மாட்டாங்க, காப்பிரைட் வாங்கியிருக்க மாட்டாங்க. அப்ப என்னது, இந்த பதிப்புரிமை அப்படின்றதான் பாத்தீங்கன்னா காப்பிரைட் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பேடன்ட் என்பது பாத்தீங்கன்னா காப்புரிமை அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா என்ன சொல்றது? பதிப்புரிமைக்கும் காப்புரிமைக்கும் இதுதான் வித்தியாசம், சரிங்களா? சோ இந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கான கேள்விகள் அப்படின்றது இருக்க போகுதுப்பா, சரிங்களா? எஸ் மக்களே, இது வந்து ஒரு சின்ன வீடியோ தான். ஓகே, முக்கியமான ஒரு விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல டிஎன்பிஎஸ்சிக்கு இதுக்கப்புறம் தயவு செஞ்சு பேட்ச்லாம் எதுவும் நீங்க வாங்காதீங்க. நான் ஒரு சஜஷன் கொடுக்கறது என்ன அப்படின்னா, நம்மளோட டெஸ்ட் பேட்ச் இருக்கு. ஓகே, டெஸ்ட் பேட்ச் வேணா நீங்க வாங்கணும்னா வாங்கிக்கோங்கப்பா, சரிங்களா? ஸோ இதுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தம்பதுக்கு மேற்பட்ட டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகே, இருநூத்தம்பது டெஸ்ட் எவ்வளவு ரூபா அப்படின்னு பார்த்தா இருநூத்தம்பது ரூபா. ஓகே, என்னோட கோடு வந்து ஒய் எட்நூத்தி முப்பத்தி ஆறு. இந்த கோடு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ், சாரி ரொம்ப குறைஞ்சிருச்சு போல இருக்கு இப்போ ரேட்டு. ஓகே, நான் தான் இதை பார்க்காம சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, அப்போ என்னோட கோடு யூஸ் பண்ணா எவ்வளவு வருதுன்னு பார்த்துலாமா? பாருங்க, ரேட்டு குறைச்சாலும் வர வர சொல்ல மாட்டாங்க அருணன் சார்ட்ட. சரி, ஓகே, என்னோட கோடு போட்டால் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். Y eight three six.
சூப்பர்ப்பா, இங்க பாருங்க, நான் சொன்னதோட ரொம்ப கம்மி, நூத்தி எண்பத்தி எட்டு ரூபா. ஓகே, இரநூத்தி ஐம்பது டெஸ்ட் எவ்வளவு ரூபா பார்த்தா நூத்தி எண்பத்தி எட்டு ரூபா தான். ஓகே, ஒய் எட்நூத்தி முப்பத்தி ஆறு அப்படின்ற கோட் யூஸ் பண்றப்ப சிக்ஸ்டி டூ பர்சன்டேஜ் அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஸோ மறக்காம இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனை பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ மறக்காம நீங்க யாராவது பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணணும் இல்ல டெஸ்ட் பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணலாம் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே நம்மள்ட்ட விதை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாதனை டூ பாயிண்ட் டூ அப்படின்ற ஒரு பேட்சுமே போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம அதுவும் நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோ இதோட முடிச்சலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். இதுக்கப்புறம் எந்த அப்டேட் இருந்தாலுமே நான் விட மாட்டேன். நான் மறுபடியும் சொல்றேன், அது எந்த டைம் ஆனாலும் நான் வந்து வீடியோ போடும். அது அஞ்சு நிமிஷம் இருந்தாலும் பத்து நிமிஷம் இருந்தாலும் எல்லாமே குரூப் ஃபோருக்கு பயன்படுகின்ற வீடியோவை எந்த நேரமா இருந்தாலும் இதுக்கப்புறம் போட ரெடியா இருக்கேன். நீங்க பார்க்க மட்டும் ரெடியா இருங்க, சரிங்களா? சின்ன இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் சரி, இல்ல ஒரு ஸ்லைடு தான் எனக்கு வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து விட்டுருக்காங்க அப்படின்னாலுமே கண்டிப்பா அதற்கான வீடியோவும் பார்த்தீங்கன்னா நான் போறதுக்கு ரெடியா இருக்கேன். ஓகே, நீங்க எப்பயுமே நீங்க காத்துட்டு இருங்க. எப்பயுமே நம்ம சேனல்ல ஓகே நீங்க வந்து இதை அப்பப்போ ஆன்லைன் வந்துட்டே இருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து எத்தனை மணிக்கு என்ன ஏதுன்னு உங்களுக்கு வந்து தெரியும், சரிங்களா? சோ அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில ஆறுல இருந்து எட்டு வரையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கு, நம்மளோட ஜென்ரல் தமிழுக்கான சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரையும் இருக்கக்கூடிய நியூ புக்ஸோட இலக்கணம் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போறோம். சோ மறக்காம அதையும் நீங்க வந்து வாட்ச் அவுட் பண்ணுங்க, சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோ இதோட முடிச்சலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். அதே மாதிரி இன்னைக்கு எடுத்த கிளாஸ்க்கான பிடிஎஃப் நான் வந்து கொடுத்துட்டேன். ஆறாவது பத்தாவது வரையும் எல்லா புத்தகமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பேன். ஓகே, நான் சொன்ன மாதிரி எல்லாமே பிளான் பண்ணி உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாலே போதுமானது. ஸோ அப்படியே ரெகுலரா பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராசஸ் அப்படின்றது போயிட்டு இருக்கு. சீரியஸா சொல்ல போனா ஃபயரா தான் போகுது. ஓகே, எனக்கு தெரிஞ்சு நம்மளோட செஷன் எல்லாமே ஃபயரா தான் போகுது. ஒரு பக்கம் நாலு மணி நேரம் போகுது, ஒரு பக்கம் காலையில ரெண்டு மணி நேரம் போகுது, இன்னொரு பக்கம் பெய்ட் கிளாஸ் போகுது, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி டக்கு டக்குன்னு அப்டேட்டட் கிளாஸ் ஒன்று போகுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாறி மாறி போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் எம்சிக்யூ ஓரியன்டா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டெஸ்ட்டுமே நான் கொண்டு போற மாதிரி பிளான் பண்ணிருக்கேன். அதுக்குமே எல்லாமே ரெடியா இருந்துக்கோங்க, சரிங்களா? So thank you all, thank you மக்களே. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள்.